திருச்சிற்றம்பலம். திருவாசகம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடு அகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையறா அன்பு உனக்கு என் ஊடு அகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே. பாடலுடைய விளக்கம்: எம்மை அடிமையாக உள்ளவனே, உள்ளத்தில் மெய்யன்பு கொள்ளாத யான் பொய்யன்பு கொண்டு வேடமிட்டு உன் அடியாரருள் ஒருவனாக நாடகமாடி வருகின்றேன். கிடைத்தற்கரிய வீட்டு உலகத்தை சென்றடைய மிக விரைவாகவும் ஓடுகின்றேன். பசும் பொன்னும் சிறந்த மாணிக்க கல்லும் ஒன்று கலந்த மலை போன்றவனே, இடையில் நீங்க பெறாத மெய்யன்பினை உனக்கு தந்திட என்னுடைய உள்ளத்தில் தேக்கி உன்னை எண்ணி எண்ணி கசிந்து உருகத்தக்க அருளினை வழங்குவாயாக. திருச்சிற்றம்பலம்.